Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த மூணு ரோல் பேஸ்கெட் உடைய மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கிற ஹைட்டுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஸ்கூல் டீச்சர் கேட்டிருந்தாங்க. இது ஒரு கஸ்டமைஸ் பேஸ்கெட் தான். சாண்டல் வித்து டார்க் பிங்க் கலரில் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு லைனும் இந்த மாதிரி ஒரு லைன் பிங்க்கு ஒரு லைன் சாண்டல் வர மாதிரி. இது கெட்டியான ஒயருங்கிறதுனால இதுக்கு மூணு ரோல் தேவைப்பட்டுச்சு. ஹேண்டிலுக்கு உள்ளே பத்து ஒயர், ஒவ்வொரு ஹேண்டிலுக்கும் உள்ளே பத்து ஒயர் கொடுத்து மேலே எஸ் டைப்பில் போட்டிருக்கேன். ஹேண்டில் ரொம்ப ஹெவியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏணிப்பிடி முடிச்சு போட்டு தான் இந்த பேஸ்கெட் போட்டிருக்கேன். இந்த பேஸ்கெட்டுக்கு ஏழரை அடியில் இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இருபத்தி எட்டு ஒயரில் பதிமூணு ஒயர் சாண்டல் கலரும் பதினஞ்சு ஒயரு பிங்க் கலர்லையும் கட் பண்ணியிருக்கேன். பேஸில் பதிமூணு லைன்ஸ் போட்டிருக்கேன். ஹைட்டில் இருபத்தி ஆறு லைன் போட்டு ஒரு லைன் உள்ளே மடக்கியிருக்கேன். பேஸும் நல்லா அகலமாக இருக்குது. இதுக்கு நார்மல் சாதா ஒயரில் ரெண்டரை கட்டு தேவைப்படும். ஹெவி ஒயராக இருந்ததுன்னா மூணு ரோல் கண்டிப்பாக தேவைப்படும். கொஞ்சம் கூட ஒயர் மீறலை. லுக்காக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மூணு ஃப்ளவர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த பேஸ்கெட் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. உங்களுக்கும் கூடைகள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பல்காகவும் ஆர்டர்ஸ் எடுக்கிறோம். ஷாப்ஸ்க்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கும் தேவைப்படுறவங்க கூடைகளை ஆர்டர் கொடுக்கலாம். இந்த ஒவ்வொரு ஃப்ளவருக்கும் ஒன்பது அடியில் ஒயர் எடுத்து ஃப்ளவர் பண்ணியிருக்கேன். இதுக்கு ரெடி மெஷர்மெண்ட்டு லென்த்தில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர், அகலத்தில் பதினாலு சென்டிமீட்டர், உயரத்தில் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.